வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மசினகுடியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வனவிலங்கு ஆர்வலர்கள் யாருமே தவற விடக்கூடாத ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு இடம்னு சொன்னால் அது வந்து மசினகுடி தான். மைசூர் மற்றும் ஊட்டியை இணைக்கும் சாலையில் அமைந்துள்ள இந்த முதுமலை தேசிய பூங்காவின் ஒரு பகுதியாகத்தான் மசினகுடி நீலகிரி மலைகளில் உள்ள வசீகரமான மலை வாஸ்தலமாகவும் இருக்கிறது. அதாவது முதுமலை காடுகளை ஒரு வழியாக வந்து ஒரு சபாரி செல்லுகையில் வந்து ரோஸ்வுட், மஞ்சள், அதாவது காட்டு இஞ்சி, இலவங்கப்பட்டை, மிளகு மற்றும் பலவற்றை வந்து உள்ளடங்கிய ஒரு விலையுயர்ந்த ஒரு பசுமையான தாவரங்களை வந்து காணலாமா. இந்த காடுகளில் உள்ள பரந்த அளவிலான விலங்கினங்கள் இயற்கை ஆர்வலர்கள் மற்றது வந்து புகைப்படக்காரர்களுக்கு வந்து ஒரு சிறந்த இடம். சிறுத்தைகள், வங்கப்புலிகள், அது மட்டும் இல்லாமல் கழுத்த புலிகள், குள்ளநரிகள், சோம்பல் கரடிகள், யானைகள், குரங்கினத்தை சேர்ந்த மந்தி, சோலை மந்தி, சாம்பார் மான், காட்டெருது, காட்டுப்பன்றி, மலைப்பாம்புகள், பறக்கும் பல்லிகள் மற்றது பலவற்றை வந்து ஜீப் சபாரியிலே இந்த நிலப்பரப்பில் வந்து காணலாம்னு சொல்லப்படுகிறது. சாம்பல் தலை சின்னான் மரங்கொத்திகள், இரவாச்சி நீலகிரி மரப்புறா, குக்கு பாடும் பறவைகள் வந்து ஆந்தை மற்றது இன்னும் வந்து பல பறவை இனங்களை கூட இந்த காடுகளில் இருப்பதாக வந்து பார்வையாளர்கள் மகிழ்ச்சிகரமான ஒரு அனுபவத்தையும் பெறுவார்கள்னு சொல்லப்படுகிறது. இடையூறு இல்லாத காடு வழியாக ஜீப் சபாரி அருகில் அமைந்துள்ள மேயார் ஆற்றின் வழியாக படகு சவாரி செய்வது வந்து இயற்கை ஆர்வலர்களின் ஒரு இதயத்தை வந்து நிரப்ப ஒரு போதுமானது. மசினகுடியில இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ள இந்த மேயார் ஆறு பவானி ஆற்றின் துணை நதியாகவும் இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னால் மசினகுடியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.